Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தைப்பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை முதல் நாள் பொங்கல் வைக்க நல்ல நேரம், மாட்டு பொங்கல் வைக்க நல்ல நேரம், பொங்கல் வைக்கும் முறை இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். தமிழர்களின் வீரத்தையும் கலாச்சாரத்தையும் போற்றும் விதமாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பண்டிகை தான். நம்ம வந்து அந்த புத்தாண்டில் அடியெடுத்து வைத்த உடனேயே நம்ம கொண்டாடுகின்ற ஒரு பெரிய கலாச்சார பண்டிகை அப்படின்னு சொல்லலாம் இந்த பொங்கல் பண்டிகையை. அதனால் இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக ஒவ்வொருவரும் வந்து கொண்டாட வேண்டும். அப்பொழுதுதான் அடுத்த தலைமுறையினரும் அதே ஒரு சந்தோஷத்தோடு இந்த பொங்கலை வந்து நம்ம இன்னும் ஆயிரம் வருஷம் கடந்தோம் நம்ம வந்து இந்த நாட்டில் நம்ம தமிழர்களோட அந்த பாரம்பரியமாக இந்த பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க. அதெல்லாம் வந்து எப்படி வந்து அந்த பொங்கல் வைக்கின்ற முறை, அந்த பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உழவர் திருநாளாம் இந்த பொங்கல் பண்டிகை தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையாக ஆண்டுதோறும் தை முதல் தேதியில் கொண்டாடப்படுகின்றது. உழவு தொழிலுக்கும் அதற்கு உதவியாக இருக்கும் சூரிய பகவானுக்கும் அந்த மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக கொண்டாடப்படுவதே இந்த பொங்கல் பண்டிகையாகும். இந்த புத்தாண்டில் நம்ம அடியெடுத்து வைத்த உடனேயே நம்ம கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை அப்படின்னா இந்த பொங்கல் பண்டிகை தான். இந்த பொங்கல் பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடுவாங்க. ஏன்னா அந்த அறுவடை முடிந்து அவங்க கையில் காசு இருக்கும், புது நெல் புது அரிசி இருக்கும். அந்த இதெல்லாம் வந்து அவங்க கைக்கு வருவதற்கு நம்மளுக்கு அந்த நன்றி தெரிவிக்கும் விதமாக ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த தை முதல் நாள் வந்து மாதப்பிறப்பு பொங்கலாகவும், இரண்டாம் நாள் மாட்டு பொங்கலாகவும் அவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நிறைய அந்த விளையாட்டுக்கள், வீர விளையாட்டுக்கள், அந்த போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடைபெறும். அந்த கிராமங்களே வந்து ஒரு ஜெக ஜோதியாக விழா கோலம் பூண்டு இருக்கும். எல்லோருமே பார்த்திங்கன்னா அந்த அவங்கவுங்க பொழைப்பு தேடி டவுனில் இருக்கிறவங்களாம் இந்த பொங்கலுக்கு தொடர்ந்து விரும் விடுமுறை வந்து வர்றதுனால கிராமங்களுக்கு சென்று நிம்மதியாக சந்தோஷமாக உறவுகளோடு கொண்டாடக்கூடிய அற்புதமான பண்டிகை தான் இந்த பொங்கல் பண்டிகை, தைத்திருநாள். அந்த பொங்கல் வந்து எப்பொழுது வருகின்றது, அந்த பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். இந்த இரண்டு வகையான பொங்கல் நம்ம சொல்லியிருக்கோம். மாதப்பிறப்பு பொங்கல்னா தை முதல் நாள் வைப்பது, இரண்டாவது மாட்டு பொங்கல்னா தை இரண்டாம் நாள் வைப்பது. பெரும்பாலும் வந்து நகர்ப்புறத்தில் யாரும் வந்து அந்த மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடுவதில்லை. கிராமங்களில் தான் அந்த இரண்டு பொங்கலுமே வந்து வைப்பாங்க. நம்ம வந்து அந்த தை முதல் நாள் மாதப்பிறப்பு பொங்கல் மட்டுமே வைப்போம். அந்த அதற்குண்டான அந்த நல்ல நேரங்களை இப்பொழுது வந்து பார்க்கலாம். தை முதல் நாள் பொங்கல் வைக்க நல்ல நேரத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை தைத்திருநாள் வந்து பிறக்கின்றது. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக பொங்க வைக்கலாம். காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வைங்க.
அதுக்கப்புறமா அந்த ஆறு மணிலேருந்து எட்டு ஐம்பதுக்குள்ளே நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம். இது வந்து உங்களுக்கு எப்பொழுது வைக்க முடியுமோ, எப்பொழுது வச்சா உங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்குமோ அந்த நேரத்தை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த நேரத்தில் பொங்கல் வச்சு அந்த வழிபாட்டையும் இந்த நேரத்திற்குள் நீங்கள் வந்து முடிக்க வேண்டும். இப்போ அடுத்ததாக அந்த மாட்டு பொங்கல் வைக்க நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது அஞ்சுலேருந்து பத்து இருபது வரைக்கும், மறுபடி காலையில் பதினோரு மணிலேருந்து பதினொன்று ஐம்பது வரைக்கும், மதியம் ஒன்று முப்பதுலேருந்து அந்த இரண்டு முப்பது வரைக்கும் மூன்று நேரங்கள் வந்து இருக்கின்றது. இந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு எது வசதியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் மாட்டு பொங்கல் வைத்து வழிபட்டு அந்த பூஜைகளையும் இந்த நேரத்திற்குள் முடித்து கொள்ளுங்கள். இப்போ பொங்கல் வைக்கும் அந்த வழிமுறைகள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாசப்பிறப்பு பொங்கல் மட்டும்தான் வைப்போம் அப்படின்னா நீங்கள் ஒரு அழகாக இரண்டு சின்ன பானைகள் வச்சு நம்ம வந்து பொங்கல் வந்து கொண்டாடலாம். ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கலாமா அப்படின்னா அடுத்ததாக நம்ம சேனலில் ஒரு பதிவு வரும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ கிராமத்தில் பொங்க வைக்கிறாங்க அப்படின்னா அந்த தை அறுவடைலாம் முடிஞ்சு புதி புதிதாக அந்த பச்சரிசி எல்லாமே வச்சு அவங்க வந்து பொங்கல் வைப்பாங்க. நம்ம வந்து டவுனில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் நீங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்தாலும் சரி, மற்ற பொருட்கள் இருந்தாலும் சரி, பொங்கலுக்கென்று புதிதாக கடைக்கு போய் முதல் நாளே எல்லா பொருட்களையும் வாங்கி வச்சு புது அரிசியில் நீங்கள் வந்து பொங்கல் வைங்க. அந்த வெல்லம், பருப்பு எல்லாமே நீங்கள் வந்து வாங்கி புதிதாக பொங்கல் வச்சு அந்த சூரிய பகவானுக்கு முன்பாக இந்த பொங்கலை எடுத்துகிட்டு போய் வச்சு நீங்கள் வந்து தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை செய்து வழிபாட்டை வந்து செய்யணும். இல்லைன்னா சூரியன் எங்கு தெரிகின்றதோ அந்த இடத்துல வச்சு நீங்கள் வழிபாடு வந்து செய்யணும். பொங்கல் அப்படின்னாலே நம்ம வீட்டில் அந்த செல்வ வளம் ஆகியவை, மகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்துமே பொங்கி பெருக வேண்டும் அப்படின்றதற்காக அந்த சுப காரியங்கள் அனைத்தும் வந்து நம்ம வீட்டில் நடக்கணும் அப்படின்றதற்காக தான் அந்த தை பொங்கல் அன்று பொங்கல் பொங்கி வரும் பொழுது அந்த பொங்கல் பொங்குறது தான் ரொம்ப விசேஷமாக நம்ம வந்து சொல்வோம். அதனால தான் நம்ம அப்பொழுது வந்து குலவையிட்டு அந்த ஒலி எழுப்பி பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொங்கல் வந்து பொங்கும் பொழுதே நம்ம வந்து உற்சாகமாக அதை வந்து வரவேற்கணும். இந்த பொங்கல் பொங்குவதை போல் நம்ம வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்றென்றும் பொங்கணும், சகல ஐஸ்வர்யங்களும் பொங்கி பெருகணும் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த பால் பொங்கி வரும் பொழுது சந்தோஷமாக ஒலி எழுப்பி பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி இந்த தைத்திருநாளை வரவேற்றுங்கள். அதே போல் அந்த பொங்கல் வச்சு நம்ம வந்து பூஜை செய்யும் பொழுது அந்த சூரிய ஒளி படும் இடத்துலையோ, வெளியில் வாசல்லையோ அல்லது பால்கனிலையோ அந்த பொங்க பானையை கொண்டு போய் வச்சு பூஜை செய்யும் பொழுது ஒரு சுத்தமான செம்பில் சுத்தமான நீரை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் வந்து கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த நெல் மணிகள் அந்த கீத்தை வந்து வச்சுருப்பாங்க.
அது நம்மக்கிட்ட கிடைக்காது. அதனால் மாவிலை அந்த தோரணம்லாம் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த மாவிலையை அந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. பூஜை முடிந்ததற்கப்புறமா அந்த மாவிலையால் அந்த தண்ணீரை வந்து உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து தெளித்து விட்டுருங்க. அதே போல் இந்த பொங்கல் பூஜையை வந்து நம்ம சொன்ன டயத்துக்குள்ளே முடிச்சிருங்க. காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கலாம் அப்படின்னு சில பேர் பார்ப்பீங்க. ஆனால் அந்த மூணு மணி மணியிலேருந்து நான்கு முப்பது வரைக்குமே ராகு காலம் இருக்குது அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தை முதல் நாள். அதே போல் காலையில் ஒன்பது மணி முதல் பத்தரை வரைக்கும் யமகண்ட நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் பொங்கல் வைக்கவோ பூஜை செய்யவோ கூடாது. அதையும் வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்திற்குள்ளே நீங்கள் உங்கள் வீட்டில் பொங்கல் வச்சு அந்த தைத்திருநாளை வரவேற்று உங்கள் வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் என்றென்றும் பொங்கி பெருக வேண்டும் அப்படின்னு சூரிய பகவானையும் நமஸ்காரம் செய்து இந்த பொங்கலை வெகு சிறப்பாக நீங்கள் வந்து கொண்டாடுங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வியூவர்ஸ். Thank you.